மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. தோற்றத்தில் எளிமையாக நம்மளால் வாழ முடியும். எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையாக சிம்பிளாக நம்ம வாழலாம். ஆனால் ஆவியில் எளிமை அப்படின்னா என்னது? உள்ளத்தில் எளிமை. எளிமை அப்படின்னா என்னது? தாழ்மை, பணிவு. இந்த மாதிரி நம்ம உள்ளத்தில் ஒரு தாழ்மை உள்ளவர்களாக, பணிவு உள்ளவர்களாக இருக்கும்போது நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலிலும் அந்த எளிமை தென்படும். அது நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஒரு நல்ல பண்பாக தான் நம்ம செயல்படுவோம். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்னு பைபிளே சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம தாழ்த்த வேண்டிய இடத்துல நம்ம தாழ்ந்து தான் போகணும், பணிய வேண்டிய இடத்துல பணிஞ்சு தான் போகணும். பெரிய பெரிய மகான்கள், இந்த உலகத்தில் தோன்றின மகான்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எளிமையான தோற்றத்தை கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. அவங்க உள்ளத்தில் ஒரு பணிவு இருக்கும். அப்போ இந்த பணிவு, அந்த எளிமை நம்ம உள்ளத்தில் வரும்போது நமக்குள்ளே இருக்கிற அந்த இருமாப்பு, பெருமைங்கிற துர்க்குணங்கள் எல்லாம் தன்னாலே ஓடிடும். சரி, இப்படி நம்ம எளிமையாக இருக்கோம், நம்ம ஆவியில் எளிமை உள்ளவர்களாக மாறிட்டோம் அப்படின்னா இதனால் என்ன நடக்கும் பாருங்க. நிச்சயமாக இம்மையில் நம்ம பெரிய பாக்கியவான்களாக இருப்போம், மறுமையில் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்போம். எனவே நம்ம வந்து தோற்றத்தில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் ஆவியிலும் எளிமையாக இருந்து கடவுளுடைய பாக்கியவான்களாக மாறுவோம்.